ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம ஒரு இன்றைக்கி ஒரு சின்ன வீடு தான் போட்டிருக்கோம். சின்ன வீடுனா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சென்ட்டுங்க. இதில் ஒரு ரெண்டு ரூம் இருக்குது, அதில் ஒரு ரெண்டு ரூம் இருக்குது, பின்னாடி தனியாக ரூம் இருக்குது. கிட்டத்தட்ட நல்லா ஒரு நல்லா பல்காக தான் கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோடு இருக்குது. கார் கார் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது, இபி எல்லாமே இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. சரிங்களா? இந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்திங்கன்னா பண்ணைக்காடு வில்லேஜ் சென்ட்ரு ஊருங்க. சரிங்களா?
அது வேறு. இந்த வீடு மட்டும்.
பண்ணைக்காடு பேரூராட்சி, கொடைக்கானல் தாலுகாங்கிறதோட பண்ணைக்காடு பேரூராட்சி நல்ல பெரிய ஊருங்க.
ஆ?
நல்ல ஒரு அமைதியான அழகான ஊருங்க. இந்த ஊர் சுற்றி பார்த்திங்கன்னா வெறும் கோவில், நல்லா அழகான இயற்கை சூழ்ந்த
இந்த வீடும். ஆ?
நல்ல ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, இயற்கையாக இருக்கும்.
இந்த வீடு.
ம சுற்றி வர மலைகள் இருக்குது.
ஆ.
இந்த மலைகளுக்கு நடுவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்குங்க.
ஓகே.
சரிங்களா? இந்த மேலும் விவரங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இதனுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அவங்க ஃபுல்லாகவே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனலாக ரேட்டு.
அந்த செவரோட ஆ அந்த கட்டா தட்டி
வாங்க, அதுலேருந்து நெகோசியல் பண்ணி நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறேன்.
நல்ல மேலே நல்ல வியூ.
சரிங்களா? அது இல்லாமல் டைரெக்டாக ஓனர் தான் நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஊருங்க. சென்டரில் பார்த்திங்கன்னா அமைதியாக இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம்.
ஓடிட்டு.
சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு வீடியோ நான் ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் இன்னொரு வீடியோ போடுவேன் நான். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? இதுதான் வரதராஜர் பெருமாள் கோவில், அதுக்கு முன்னாடி இந்த வீடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நம்மளுக்கு எப்போ வேணுமாலும் தொடர்ந்து கால் பண்ணலாம். சரிங்களா? கால் பண்ணி என்ன டீட்டெயிலோ எல்லாம் கேட்டுக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகான சுற்றி வர மலைகள், மலைகளுக்கு மத்தியில் இந்த வந்து இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? பண்ணைக்காடு வில்லேஜ் அப்படிங்கிறது நல்லா பெரிய ஊர் தாங்க. சரிங்களா? பேரூராட்சி அப்படிங்கிறனால உங்களுக்கே தெரியும். மேலே மாடியில் போய் நின்று பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா வியூவும் தெரியும். இது தான் பண்ணைக்காடு முருகன் கோவில் இது. சரிங்களா? இதுக்கு நேராக அப்படியே ஆப்போசிட்டு தாண்டிக்குடி முருகன் கோவில் இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. சரிங்களா? இதே மாதிரி இந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி இருக்க ஒரு இது மட்டும் இப்போ ரீசெண்டாக கட்டியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய வீடுங்க. இந்த முன்னாடி தகரம் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து பழைய வீடு. இது வியூக்காக மேலே ஏறி நின்று எடுத்தது. எல்லாம் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக எடுத்தது.
ம்.
சரிங்களா?
இதுக்கு நேராக அந்த இடத்துல வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்கு.
சுற்றி வர பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆப்போசிட்டில் ஒரு ஃபால்ஸ் தெரியுங்க.
பாறை.
இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் தெரியும். ஆனால் இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு தெரியல, அந்த செடியெலாம் வளர்ந்ததுனால அது தெரியல. சரிங்களா? இது ஆப்போசிட்டில் இந்த வீடு எல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறாங்க. இந்த துணி காய போட்டிருக்க இடம், அந்த முன்னாடி தெரியிற அந்த இது, இப்போ இதெல்லாம் பழைய வீடுங்க.
மொத்தம் எத்தனை சென்ட்டுங்க? பதினோரு சென்ட். பதினோரு சென்ட்டு. பதினோரு சென்ட்டு. ஒன்று, ரெண்டு, நாலு வீடு, நாலு, அஞ்சு, உள்ள ஒரு சின்ன வீடு, மொத்தம் ஆறு வீடு, ஆறு ஏழு வீடு இருக்கு.
இதெல்லாம் இடிச்சுட்டு கூட நம்ம புதுசாக கூட கட்டிக்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட பதினோரு சென்டில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா அவங்க எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ஆமாம், சென்ட் பதினோரு சென்ட். பதினோரு சென்ட் இருக்கு.
அதுலேருந்து ஏதாவது கம்மி பண்ண முடியுமா? கம்மி பண்ணி வாங்கி தரேன். சரிங்களா?
ம்.
அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக எனக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள், சரிங்களா? சுற்றி வர ஊர் தாங்க. கோவில் பார்த்திங்கன்னா அழகான கோவில் பக்கத்துலேயே இருக்குது.
வரதராஜ பெருமாள் கோவில்.
நம்மளுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்காது மேக்ஸிமம், சரிங்களா? கோயிலை ஒட்டினா அப்படியே வீடு, வீடை ஒட்டினா அப்படியே பார்த்திங்கன்னா கோ.
பண்ணைக்காடுனாலே கோயில் தான் அதிகம்.